யோ டொப்பி, வாக்கிங் போனியே, நாலு உளுந்து வடை வாங்கிட்டு வான்னு சொன்னேனே, வாங்கிட்டு வந்தியா ஐயா?
ஏ காலங்காத்தால என்னடி உளுந்து வடை? அவன் கடையில அந்த ஆள் இப்பதாண்டி திறந்துருக்கிறான். இப்பதான் சட்டியே வச்சிருக்காங்க போல. இனி நான் அது வரைக்கும் நான் நிக்கணுமான்ட்டு வந்துட்டேன்.
ஏன் ஏன் சட்டி வச்சு என்ன நாலு உளுந்து வடை வேகறதுக்கு என்ன நேரமா இருப்போகுது? எனக்காக அது கூட நின்று வாங்கிட்டு வர மாட்டியா? என்ற மேல உனக்கு பாசமே இல்லையா டொப்பி? இதுவே என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த ஆள் மாவாட்டிட்டு இருந்தா கூட நான் வெயிட் பண்ணி போடுற வரைக்கும் நின்று ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் வாங்கிட்டு வருவையா? நீ இருக்கிறியா ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று வாங்கிட்டு வர முடியல உன்னால. அவ்வளோ அவசரம் ஏன் உனக்கு?
ஏய் உளுந்து வடை வாங்கிட்டு வந்ததா பாசத்தை காட்டணுமா? என்னடி பேசிட்டு இருக்கிற? பேசாம குடி. இப்போ வீட்டுல ஏதாவது சமைக்கிற வேலை பாரு. கடையில போய் வாங்கிட்டு வர சொல்ற காலங்காத்தால் உளுந்து வடை வாங்கிட்டு வா, பருப்பு வடை வாங்கிட்டு வான்னு. நான் வாக்கிங் போறேனா இல்ல உள்ள உளுந்து வடை வாங்கிட்டு போறேனா?
அதானே பார்த்தேன், நீ இப்படிதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியா. வாங்கிட்டு வான்னு சொல்றப்பவே மண்டை மண்டை ஆட்டிட்டு போனேன். எனக்கு அப்பவே சந்தேகமா தான் இருந்தது, இந்த டொப்பிக்கார எங்க போய் வாங்க போறான்ட்டு. நான் நினைச்ச மாதிரியே வாங்காம வந்திருக்கிற பாரு.
ஏண்டி ஒரு உளுந்து வடை இப்படி பேசிட்டு இருக்கிற? ஏதாவது பிரெட்டா வரைக்கும் வீட்டுல இருக்குள்ள அதை எடுத்து சாப்பிட. சும்மா வடை காலங்காத்தால் கேட்டுட்டு இருக்கிறான். வீட்லயே செஞ்சு சாப்பிட வேண்டியதுதானே.
ஆமா, நீ திங்கிற பாரு, அப்படியே உனக்கு செஞ்சு போட்டுட்டு நானும் திங்கிறக்கு. நான் ஒருத்திக்காக எதுக்கு என்ன செஞ்சுட்டு போகணும்? உங்க அம்மா இருந்தாலாச்சும் செய்யலாம். அவங்களும் ஏதோ ரெண்டு மூணு நாள் லீவுன்னு சொல்லி மக வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு பிள்ளையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. நான் ஒருத்திக்காக நான் வடையை சுட்டுட்டு இருக்கிற வடையை நாலு வடை கடையில் வாங்கி திங்கிறத விட்டுட்டு.
சரி சரி விடு விடு, நான் அப்புறமா ரெடி ஆயிட்டு வேணா நான் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறேன்.
ஆமாப்பா, நீ காலையில சும்மா இருக்கிறப்பவே வாங்கிட்டு வந்து கொடுக்கல. நான் ஆஃபீஸ் போற நேரத்தில் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் போவீங்களாக்கோ. சும்மா ஏதோ வெறுங்காப்பி குடிக்கிறதுக்கு ரெண்டு வடை சாப்பிட்டு குடிக்கலான்னு பார்த்தா இதுக்கு கூட ஓயாட வேண்டியதா இருக்குது. என்ன பொழப்பு என்ற பொழப்பு போ.
ஏண்டி பிரெட் எல்லாம் ஒன்றும் இல்லையா? அது இருந்தால் எடுத்து சாப்பிட வேண்டியது தானே. ஏண்டி காலையில ட்ரெஸ் எடுக்கிறா?
ஏ போய, எப்போ பார்த்தாலும் பிரெட்டு பிரெட்டு. நான் பிரெட்டெல்லாம் தீந்து போச்சு எப்பவோ.
சரி சரி, சாயங்காலம் வரும்போது உனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன். இப்போ காப்பி குடி. ஆமா, என்ன சாப்பிட்றதுக்கு என்ன செய்யற இன்னைக்கு?
ம், என்ன செய்யறது நீங்களே சொல்லுங்க.
ஆமா, ஆரம்பிக்கிறப்ப இப்படிதான் ஆரம்பிப்ப. என்னமா நான் சொல்றதெல்லாம் செய்யற மாதிரி. நான் என்னதான் சொன்னாலும் உன்னோட சௌகரியப்படி தான் நீ செய்வ. ஏதோ உனக்கு கொடுத்ததை நீயே செஞ்சுக்கோ. அதுக்காக இப்படி சொல்லிட்டேன்னு தயவு செஞ்சு உப்புமா மட்டும் செஞ்சு போட்டுறாதடி.
இல்லை இல்லையா, எனக்கே உப்புமாவே பிடிக்க மாட்டேங்குதுய்யா. நான் ஒன்றும் செய்யல, மாவு இருக்குது, தோசை வேணா போட்டு தரேன் சரியா?
தோசை போடுறியா? இப்போ நம்ம சாப்பாடெல்லாம் கொண்டு போறக்கெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கலையா?
ஏன் கொண்டு போறீங்களா?
சரி சரி வேண்டாம் விடு. நீ செஞ்சு கொண்டு போயிட்டாலும் அங்கே போய் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்ற இது போயிடுவோம். விடு, அம்மா வந்ததுக்கு அப்புறமே கொண்டு போகிறேன். நான் கேண்டீன்லேயே எனக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். சரி, இப்போத்துக்கு அளவு ரெண்டு தோசை மட்டும் போட்டு கொடு.
ஆ, இந்த மாதிரி பேசினா நான் எப்படியா சமைச்சு தரது? ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தா எது செஞ்சாலும் குறை பேசிட்டே இருக்கிறதாச்சு. அப்புறம் எனக்கு சமைக்கிற ஆர்வமே போயிடுது. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு?
ஆமா, நீ ஆர்வமா சமைச்சிட்டாலும் ஏன் கேட்டுக்கிற?
யோ டொப்பி, நான் உனக்கு செஞ்சு போட்டதே இல்லையா? நீ சாப்பிட்டதே இல்லையா? இருந்தாலும் உனக்கு ரொம்ப நக்கல் தாயா. உங்க அம்மா இல்லாதப்ப ஒரு மாதிரி பேசுற, உங்க அம்மா வந்தாங்கன்னா ஒரு மாதிரி பேசுற, என்னைய நினைச்சிட்டு இருக்கிற? ஏதோ புருஷனாச்சேன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா போற.
ஏ ஏ எதுக்குடி இப்ப கோவப்படுற? நான் என்ன பண்ண?
நீ இப்ப பண்ணலையா, அன்னைக்கு பண்ணி இல்ல, அதுக்கு தான் இப்ப திட்டிட்டு இருக்கிறேன்.
என்னடி உளறிட்டு இருக்கிற? எப்போ நான் என்ன பண்ணுனேன்? எப்பவோ என்னமோ நடந்ததுக்கு இப்ப போய் கோவப்பட்டுட்டு பேசிட்டு இருக்கிற?
அன்னைக்கு போன வாட்டி உங்க அம்மா எங்க ஊருக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அப்ப வந்தது என்னையா சொன்ன? இவனுக்கு சோறே சரியாவே போடலமா, அப்படி பண்றாமா இப்படி பண்றாமா, நல்லாவே செய்யலமா, நான் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுமா, நீ சமைச்சு கொடுமா, வயிறார சாப்பிட்டே எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமாமா, அப்படி இப்படி என்னமா பெண்ணாத்துற? ஏன் ஏன் உங்க அம்மா எங்கேயாச்சும் போனா சமைக்கிறதே இல்லையா, நீ திங்கிறதே இல்லையா, பட்டினியா தான் இருக்கிறியா?
ஏ ஏண்டி சும்மா ஏதேதோ பேசிட்டு இருக்கிற? நான் எப்ப சொன்னேன்? நான் ஒன்றும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லவே இல்லையே. சரிம்மா நீ செய்யுமா, உன் கையால சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு தான் சொல்லியிருப்பேன், வேற ஒன்றும் நான் சொல்லியிருக்க மாட்டேனே. ஏய் உனக்கு உளுந்து வடை வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி தான் நீ ஏதேதோ பேசிட்டு இருக்கிறா. சரிடி, நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் நான் இன்னைக்கு வேலைக்கு போவேன், சரியா? சும்மா அதுக்காக எதையாவது ஒன்று பேசிட்டு இருக்காத. சரி சரி போ, போய் தோசை போடுற வேலையை பாரு. நானும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வர அதுக்குள்ள. இதுக்கு மேலே இவகிட்ட பேசிட்டு உட்காந்தோம்னா இவன் ஏதாவது வண்டி வண்டியை திட்ட ஆரம்பிச்சிருவா. எப்போ நடந்தது போனது வந்ததெல்லாம் இழுத்து விட்டு பேச ஆரம்பிச்சு ஆஃபீஸ் போகிற நேரத்தில் சண்டை கட்டிட்டு தான் அனுப்புவாளாட்டு இருக்குது. கிட்ட எதாவது முதல்ல தப்பிச்சு ஓடணும்னு பசிக்கிறோம்.
ஏதாவது பேச ஆரம்பிச்சா உடனே இங்கிருந்து ஓடுறதுக்கு தான் பாக்குறது. என்ற புருஷன் மட்டும்தான் இப்படியே இல்லை, ஊர்ல இருக்கிற எல்லா புருஷனும் இப்படிதான் இருக்கிறாங்களான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ம், என்ன பேசி என்ன ஆக போகுது? நமக்கு வாச்சது இதுதான். சரி, நம்ம போய் தோசை போடலாம். நீ என்ன சட்னி செய்யறதுன்னு நீ அதை வேற யோசிக்கணுமா?
ஓ, இந்த அத்தை நம்மளை இப்படி வேலை வாங்குறாங்களே. காலையில் எந்திரிச்சா ஒரு காப்பி கொடுக்குறாங்களா? பால் வாங்கிட்டு வந்து கொடுத்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு காப்பி கூட இந்த அத்தை போட்டு கொடுக்கல. அதுக்குள்ளே இத்தனை வேலை வாங்குறாங்க நம்மள. சே, என்னடா பொழப்பு இது. குப்பை வாரி எத்தான் குப்பை சேர்ந்து கிடக்குது. நானும் டெய்லி ரெண்டு வாட்டி கூட்டிகிட்டே இருக்கிறேன். இந்த குப்பைங்க எங்கிருந்து தான் வருமோ? இந்த மரம் இருக்கிறனால என் மரமே உனக்கு கொஞ்சமாச்சும் இருக்கா? ஆ, எதுக்காக நீ இப்படி இலையெல்லாம் இப்படி போட்டு எங்கள் அத்தை கிட்ட என்னை திட்டு வாங்கி வைக்கிற? ஆ, ஏன்டா இப்படி பண்ணுறிய? போ. என்னால் உனக்கு ஏதாச்சும் தொந்தரவு இருக்குதா சொல்லு? ஆ, நானே கம்மு நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கிறேன். ஆ, நீ மட்டும் ஏன் என்னை இப்படி தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிற? எதுக்கு தான் இப்படி காத்தடிக்குதுன்னு தெரியல. ஆ, காத்தடிச்சா நீ தான் உன்னோட இலையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோணும். அதை விட்டுட்டு இப்படி பூரா வாசலில் போட்டு கொட்டி வச்சா நான் தான் என்ன பண்ணுவேன் பாரு. எப்படியெல்லாம் கூட்டி சிரமப்பட்டுட்டு இருக்கிறான்னு எனக்கு இடுப்பே வலிக்குது போ. இருந்தாலும் உனக்கு இப்படியெல்லாம் நீ பண்ணக்கூடாது. நான் உனக்கு எந்த கெடுதலும் நினைக்கல. நீ மட்டும் எனக்கு இப்படி வேலை வாங்குறதுலையே குறியே இருக்கிறியே. என்ற அத்தையும் நீ ஒரே மாதிரி தான் என்ன பண்ணுறீங்க போ.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள,
இதா வந்துட்டாங்களே என் அத்தை, அடுத்த வேலையை சொல்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆ, இந்த வேலையவே இன்னும் செய்யாமல் இருக்கிறேன் நான். இதை குட்டி அள்ளுறக்கே இன்னும் இவ்வளோ நேரம் ஆகுது. அதுக்குள்ளே இன்னும் அடுத்தது ரெடியாக இருப்பாங்க இந்த ஹிட்லர் அத்தை.
அடியே சின்ன புள்ள, என்ன தனியா புலம்பிட்டு கிடக்குற? கூப்பிடுறது கூட கேட்காம? உனக்கெல்லாம் வேலை செய்யறதுக்குன்னா அவ்வளவு நோவு தேண்டி. இந்த இத்தனோட வாசல் கூட்டி உனக்கு குப்பை அள்ளி போடுறதுக்கு இந்நேரமா?
ம் இதான் ஆரம்பிச்சிட்டாங்களே.
என்னடி நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன், நீ என்னமோ தன்னை போல பேசிட்டு இருக்கிற? பைத்தியம் கீத்தியம் முடிச்சிருச்சா காலையில?
ஆமாம், இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு சீக்கிரம் பைத்தியம் தான் பிடிக்க போகுது.
அடியே சின்ன புள்ள, என்னடி நான் பாட்டு பேசிட்டு இருக்கிறேன், நீ என்னமோ அப்படியே என்னமோ தன்னை போல உளறிட்டு கிடக்குற? ஏன் தூங்கிட்டு ஏதாவது கண்ணா கிண்டிட்டு பேசிட்டு இருக்கிறியா என்ன?
சொல்லுங்க அத்தை.
எனக்கு சொல்றது இந்நேரம் மாடி வாசல் கூட்டுறதுக்கு எப்ப வந்தவ வெளியே கூட்டி விடுறேன்னு சொல்லிட்டு இந்நேரம் கூட்டிட்டு இருக்கிற? அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற நீ? நான் கூட யாரோ வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. யாருடா இந்நேரத்துக்கு வீட்டுக்கு காலையில வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நான் அடுப்படியில விட்டுட்டு ஓடி வரேன், ஏதோ பேச்சு சத்தம் கேக்குதுன்னு. யாரடி வந்தா? யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
இல்லத்தா, அதெல்லாம் ஒருத்தர் வரல, நான் தான் இந்த மரத்துக்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
என்னது மரத்துக்கிட்ட பேசிட்டு இருந்தியா? ஏண்டி உனக்கு பேசுறதுக்கு ஒரு ஆளே கிடைக்கலையா? மரம் மட்டக்கிட்டே பேசிட்டு இருக்கிற, என்ன உனக்கு முத்தி போச்சா?
ஆமாம், முத்தி போச்சு முத்தி. ஏங்கத்தான் நீங்கள் வேற, இந்த மரம் தான் இவ்வளோ குப்பையை இங்கே போட்டு வைக்குது, அதனால தான் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தா.
சோ ஆண்டவா, உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றதுன்னு தெரியல. சரி சரி, இதையெல்லாம் அள்ளி போட்டுட்டு வா. எவ்வளவு நேரம் தான் இங்கே நின்றுட்டு இதே வேலையை செஞ்சுட்டு இருப்ப? அடுத்த வேலை செய்யணும்னு உனக்கு தோணாதா? வா, இதெல்லாம் அள்ளி போட்டுட்டு வந்து பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது, கழுவு வா.
ஏங்கத்தான் எனக்கு காலையில் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் உட்கார்றதுக்கு விடுறீங்களா? சும்மா அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய நச நசன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க.
ஓஹோ, அம்மனிக்கு காலையில எந்திரிச்சது உட்கார வச்சு எல்லா பணிவிடையும் நான் பண்ணிட்டு இருக்கணுமா? அப்புறம் இந்த வேலையெல்லாம் யாரடி செய்வா? நீ தான் சோறு குழம்பு வைக்கிறது இல்ல, ஒண்ணும் வைக்கிறது இல்ல, வேற வேலையும் ஒண்ணும் செய்யறது இல்ல. இந்த கூட்டுறது பாத்திரம் கழுவுறது தான் உனக்கு பெரிய வேலையே தெரியுதா? நாங்கெல்லாம் அந்த காலத்துல இந்நேரத்துக்கு எல்லா வேலையும் வீட்டு வேலையும் முடிச்சிட்டு அத்தனை பேர்த்துக்கு சோறாக்கி வச்சுட்டு பிள்ளைங்களை எல்லாம் பார்த்துட்டு காட்டு வேலைக்கு இந்நேரம் கிளம்பி போயிருப்போம். நீ இந்த துணூடு குப்பையை இலைய அள்ளி போடுறதுக்கு இந்நேரம் பண்ணிட்டு இருக்கிற ஏண்டி?
சரி சரி ஆரம்பிக்காதீங்க. நான் அந்த காலத்துக்கு போகிறேன் இந்த காலத்துக்கு போகிறேன்னு நீங்கள் போயிட்டு செஞ்சுட்டு வந்துட்டீங்க. நான் இனி அந்த காலத்துக்கெல்லாம் போக முடியுமாத்தா? ஆ சரி, இப்போ என்ன இந்த குப்பையை அள்ளி போடணும் அவ்வளோதானே, போட்டுட்டு வரேன். அதுக்கு முன்னாடி எனக்கு காப்பி கீப்பி ஏதாவது போட்டு வைங்க. ஒன்றும் காலையிலேருந்து குடிக்கிறதுக்கு கூட ஒன்றும் கொடுக்கல, அதுக்குள்ளேயும் வேலை மட்டும் சொல்லிட்டு கிடங்க.
காப்பியெல்லாம் போட்டு தாண்டி வச்சிருக்கிறேன், வந்து குடிக்க வேண்டியதுதானே. நீ இங்கேயே குமிச்சிட்டு இதையவே நீ வீட்டு கிடந்தா அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்? சரி கூட்டிட்டு வந்துட்டு குடிக்கட்டும்னு சொல்லி நான் அங்கே வச்சு வச்சிருக்கிறேன்.
ஓ அப்படியா, சரியத்தா சரியத்தா. நான் தான் நீங்கள் இன்னும் போடலைன்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்துட்டேன், இப்படியே கூட்டிகிட்டே. சரி சரி, அப்போனா வர வர ஊற்றி வைங்க என்ற டம்ளரில், நான் வந்து குடிச்சிட்டு அப்புறமா பாத்திரம் கழுவுறேன்.
ஒரு வேலை எடுத்தோமா டக்குன்னு முடிச்சோமான்ட்டு இல்ல, வச்சு நீ வீட்டு பார்த்துட்டு என்ன நேரம் மணி இருக்கிறது, ஏழு மணி நேரம் ஆனாலும் அந்த வேலையை முடிக்கிறது இல்ல. சட்டுன்னு வாடி. காலத்துல ஏன்டா இந்த பிள்ளைங்களை இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. ரொம்ப சோம்பேறி ஆயிட்டா போ என்ற மருமகன். இவளையெல்லாம் இப்படியே விட்டு சரிப்பட்டு வராதே, இவளையெல்லாம் சீக்கிரம் சரி பண்ணலன்னா அப்புறம் நம்ம வயந்தான் கஷ்டப்படணும். ஏ சின்ன புள்ள, சீக்கிரமா வாடி, காப்பி ஆறி போயிரும், குடிச்சிட்டு பாத்திரம் கழுகு வா. இந்த வீடு கூட்டி பாத்திரம் கழுவுறக்கே இவளுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது. என்னதான் பண்றது?
அப்பா எப்படியோ கூட்டி எடுத்தாச்சு. ம் என்னடா நிமிரவே முடியல, இடுப்பு இடுப்பு பிடிச்சிருச்சா என்ன? கொஞ்சம் வேலை செஞ்சாலே நமக்கு முடிய மாட்டேங்குது. ஒரு வேளை நம்ம ரொம்ப வீக்காக இருக்கிறோமோ? இல்லையே, நல்லா தானே சாப்பிட்றோம், அப்புறம் எப்படி வீக்காகும்? அத்தை சொல்கிற மாதிரி நம்ம சோம்பேறியாக தான் இருக்கிறோமோ? ஏனம்மா போ, அதையெல்லாம் நம்ம எதுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு, அத்தை வேற காப்பி ஆறி போயிருன்னு சொன்னாங்க, முதல்ல அதை போய் குடிக்கலாம்.
அம்மா ஆ வா மாயா வா வா. என்னடி சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா இல்லையா? ஆ நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிட்டேம்மா. அத்தையோட ரூம் எல்லாம் நல்லா கூட்டி எடுத்து எல்லாத்தையும் மாப்பு போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு பெட் கவர் எல்லாம் மாற்றி வச்சிருக்கிறேன். என்னம்மா அப்பா வந்துட்டாங்களாம்மா? எங்க இருக்கிறாங்களாம்மா இப்போ? ஃபோன் பண்ணீங்களா? ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்களாம்மா. இது ஆட்டோல தான் வந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது, வந்துருவாங்க சீக்கிரத்துல. சோனி எங்க? அவ என்ன பண்ணிட்டு இருக்கிறா? அவதாம்மா வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு இருக்கிறாமா. அவ போய் ரொம்ப நேரமாச்சு வாசல் கூட்டுறேன்னு சொல்லிட்டு இன்னுமா அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் பாரு பூரி தேய்ச்சி பூரி எல்லாம் கூட சுட்டு வச்சாச்சு, இட்லி கூட ஊத்தி வச்சாச்சு, அது கூட வெந்துருச்சு. இந்த மாதிரி வாசல் கூட்டிட்டு இருக்கிறா. அப்படியே அவ கோலம் போட்டுட்டு இருக்கிறாமா, பெரிய கலர் அடிச்சுட்டு பெரிய கோலமா போட்டுட்டு இருக்கிறா அத்தை வராங்கன்னு சொல்லி. ஓஹோ அப்படியா, சரி சரி என்னமோ பண்ணட்டும். சரி நீ போய் குளிக்கணும், குளிச்சுட்டு வந்துருப்போ. ஆ சரிம்மா. அம்மா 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 சோ ஏண்டி இப்படி அம்மா அம்மான்னு கத்திட்டு வர? என்னென்ன பொறுமையா சொல்லு. அப்பா அத்தை வந்துட்டாங்கம்மா, வாங்க சீக்கிரமா. சரி சரி, அதுக்கே இப்படி பறக்கிற, அதான் வந்துட்டாங்கல்ல, வா போலாம். எங்க வாசல்லே நிக்கிறாங்க உள்ள வராம? இல்ல இல்ல, இப்பதான் ஆட்டோ அந்த முக்குல வந்துட்டு இருக்குதா, நான் ஆட்டோ வந்தது பார்த்துட்டு ஓடி வந்துட்டேன் உங்ககிட்ட சொல்றதுக்கு. ஓ அப்படியா, முக்குல தான் வந்துட்டு இருக்கிறாங்களா, அதுக்கே இப்படி பறந்துட்டு வர? சரிம்மா, சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சீங்க? அதாண்டி இட்லியும் பூரியும் தான் செஞ்சு வச்சிருக்கிறேன். ஓ இட்லி பூரிமா, வேற எதுவும் செய்யலையா? இனி வேற என்ன செய்யணும்? ஏதாவது மத்தியானத்துக்கு செஞ்சுக்கலாம், இப்போதைக்கு இது போதும் வாங்க. நான் ஆட்டோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேம்மா, நான் வெளியே போறேன் வாங்க. ஏய் இரு சோனி, நானும் வரேன். அண்ணிமா எப்படி இருக்கீங்க? ஆ வாடா வாடா அகிலா குட்டி, வா சாமி, வா வா வா. ஏங்கண்ணே எப்படி இருக்கிற? ஆ நல்லா இருக்கிறேன் அண்ணிமா, உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஏங்கண்ணே நீ பாட்டுக்கு வர வேண்டியது தானே? பார்க்கணும்னு நினைச்சு உன்ற வரந்த வீட்டுக்கு வரக்கு நீ எதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்கிற? அத்தை மாமன் அங்கதான் இருக்கிறாங்க, கூட்டிட்டு நீ பாட்டு கிளம்பி வர வேண்டியது தானே? நான் தான் அன்னைக்கே போறப்பவே சொன்னல, சரி போயிட்டு ஒரு வாரத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். போய் அஞ்சாறு மாசம் ஆகி போச்சு. ஏங்கண்ணே?
விடு சீதா, விடு விடு, அதேன்ற தங்கச்சி இப்போ வந்துட்டால, நீ சும்மா அவளை நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டே இருக்காத. முதல்ல அவளுக்கு சாப்பிட்றக்கெல்லாம் ரெடி பண்ணியா?
ஆ வாங்க மாமா வாங்க வாங்க. என்ன நான் கேட்டுட்டேன் இப்போ?
அதுக்கு இல்லை சீதா, நைட்டெல்லாம் ஃபுல்லாக தூங்கவே இல்லையா, ட்ரெயின்ல முழிச்சிட்டே வந்தாலும் சரி அதான் கொஞ்சம் சலுப்பா இருக்கும்ல, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு தான் சொன்ன. அப்படி
சரி சரி, அதுக்காக வந்ததை நான் என்ன ஒண்ணுமே பேசாம இருக்க முடியுமா? ஏ மாமா? சரிடா அகில குட்டி, நீ போய் குளிச்சுட்டு வா சாமி. அந்த மாயா எங்க சுடுதண்ணி போட்டு வைக்க சொன்னா போட்டாலா இல்லையா? ஆ போட்டாச்சு போட்டாச்சுமா, அதான் அத்தைக்கெல்லாம் விளாவி வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். மாயா அத்தா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். உனக்கு எப்படி போயிட்டு இருக்குது காலேஜ் லைஃப் எல்லாம்? ஆ அதெல்லாம் நல்லா தான் அத்தை போயிட்டு இருக்குது. சரி போங்க அத்தை, தண்ணி எடுத்து எல்லாம் ஊற்றி விளாவி வச்சிருக்கிற, போய் குளிச்சுட்டு வாங்க போங்க, இல்லாட்டி ஆறி போயிடும். எதுக்கு மாயா அதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, நான் பார்த்துக்க மாட்டேனா? அத்தா சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்க அத்தா, நாங்களே உங்களால சாப்பிடாம இருக்கிறோம், அம்மா நீங்க வந்தாதான் சாப்பாடு போடுவேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை. போங்க அத்தா, நீங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க ஃபர்ஸ்ட். என்னது அண்ணிமா உங்களுக்கு இன்னும் சாப்பாடு கொடுக்கலையா? இரு நான் கேட்கறேன். ஏங்க அண்ணிமா இப்படி இருக்கிறீங்க? அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பிட சொல்ல வேண்டியதானே, எதுக்காக எனக்கு வெயிட் பண்ணணும்?
அதானே, ஏன் சீதா பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட மாட்டேன்னு சொன்னியாமா?
ஏண்டி மையா, நான் என்ன ஒன்று சாப்பிட வேண்டாம்னு சொன்னேனா? ஏங்க நீங்க வேற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ சும்மா ஏதோ விளையாடிட்டு இருக்கிறா. அதெல்லாம் ஆமா, நான் சாப்பாடு போடாம தான் இருக்கிறேன். எல்லாம் செய்யறது பூரா நான் சாப்பிட்றதுக்கு தான் நான் சாப்பிட செய்யறேன். அவ ஏதோ சும்மா கடை சொல்லிட்டு கிடக்குறான். வயலக்கண்ணே, நீ போய் குளிச்சுட்டு வா சாமி. சோனி போ, அத்தைக்கு ஏதாவது சோப்பு டவலால எடுத்து கொடுப்போம். ஆ சரிம்மா, அத்தை வாங்க அத்தை.
சரி கண்ணு, போ, போய் ரெடி ஆயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி.
ஆ சரிங்கண்ணா, நீங்களும் கொஞ்ச நேரம் தூங்குங்கண்ணா.
இல்லை கண்ணு, நான் கொஞ்சம் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துட்டு அப்புறம் சித்த நேரம் வேணா படுக்கிறேன். இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு சாமி, நீ போ, நீ போய் ரெடி ஆயிட்டு சாப்பிடு.
ஆ சரிங்கண்ணா. ஏன் மாமா என்னாச்சு? ஃபோனில் வேற ஒரு மாதிரியா பேசுனீங்க, எனக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. சரி நேரில் வந்து சொல்கிறேன். நீங்க என்னாச்சு மாமா? ஆமா அத்தை மாமனு ஏன் வரல உங்க கூட? அவங்க எங்க?
அது ஏன் சீதா கேட்குறேன், அவங்கள பற்றி பேசுறதுக்கு எனக்கு கோவ கோவமா வருது சீதா. நான் சரி பிள்ளைய பார்க்கலான்ட்டு வீட்டுக்கு போனா அங்கே வீட்டில் ஒருத்தருமே இல்லை சீதா.
என்ன சொல்றீங்க மாமா, வீட்டில் ஒருத்தருமே இல்லையா? நீங்க வரேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க. ஏன் எங்கேயாச்சும் வெளியே வெளியே பக்கத்தில் ஏதாச்சும் போயிருப்பாங்களா என்னம்மா?
இல்லை சீதா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது ஏன் கேட்குறேன் சொல்கிறேன் நான் உனக்கு விலாவரியா. மாப்பிள்ள எங்கேயோ வாரினுக்கு போயிட்டாராமா. அவர் போய் பத்து நாளுக்கு மேலே ஆச்சாமா. அப்புறம் வரக்கு ரெண்டு மாதம் ஆகுமாமா. நம்ம அகிலா கண்ணு சொன்னான்.
ஏதாவது தம்பி பாரின் போயிட்டாரா?
ஆமா சீதா.
ஏன் மாமா, அவர் எங்கே போனாலும் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு தானே போவாரு. இந்த வாட்டி எதுவுமே சொல்லவே இல்லை. உங்களுக்கு எதுவும் ஃபோன் பண்ணிட்டு தான் போனாரா என்ன?
இல்லை சீதா, எனக்கும் சொல்லவே இல்லை. நானும் அந்த புள்ளைகிட்ட கேட்டேன், ஏங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, இந்த மாதிரி போறது அப்போ சொல்லிட்டு தானே போவாரு, இந்த வாட்டி எதுவுமே சொல்லாம போயிருக்காரேன்னு. ஏதோ அப்பாவோ அம்மாவோ அங்கே இருந்தனால அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறாங்களோ இருக்குது. சரி அவங்க ஏதோ நம்ம கிட்ட சொல்லுவாங்கன்னு நினச்சி அவங்க மட்டும் சொல்லியிருப்பாரு என்னமோ.
ஓஹோ அப்படியா? ஆமா மாமா, அப்படியே தான் இருக்கும். அம்மா அப்புறம் அத்தை மாமன் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? அவர் ஊர்ல இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அங்க வீட்டுல சும்மா அங்க உட்காந்துட்டு இருக்கோன்னு வீட்டை பூட்டிட்டு பேசாம இங்க கிளம்பி வந்திருக்க வேண்டியதுதான் எல்லாரும்.
ஆ போ, நம்ம தான் அப்படி நினச்சிட்டு இருக்கிறோம் சீதா. அங்கே நடக்கிறதே வேற. நம்ம அகிலா கண்ணு தான் அங்கே வீட்டில் தனியாக இருந்துட்டு இருக்கிறா. ஆ அவ கூட ஏதோ ஒத்தாசைக்கு ஏதோ ஒரு புள்ளதான் கூட இருந்தது. அந்த புள்ள அப்புறம் ஆறு மாசமா இருக்குதாமா. என் ஐயனும் அம்மாலும் வீட்லயே இல்லை. அவங்க போய் எங்கேயோ மூணு நாலு நாள் ஆச்சாமா, வீட்டுக்கே வர்றது இல்லையாமா. அப்படியே இருந்தாலும் எங்கே போகிறாங்க எங்கே வர்றாங்கன்னு ஒன்றும் தெரியறது இல்லையாமா. புள்ளைய சாப்பிட்டியே இல்லையான்னு கூட யாரும் கேட்கறது இல்லையாமா. அவங்க பாட்டுக்கு எங்கேயோ ஊர் சுற்றுக்கு போகிறதாமா. அப்புறம் நைட்டு லேட்டாக வர்றதாமா. இது எதை சாப்பிடணும் சாப்பிட்றதாமா, இல்லைன்னா இல்லையாமா, வெளியே சாப்பிட்டுக்கிறதாமா. ரொம்ப ஒரு மாதிரியே சுற்றிட்டு இருக்கிறதா அந்த வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு சொல்லிச்சு சீதா.
என்ன மாமா சொல்றீங்க?
அட ஆமா சீதே, இந்த மாதிரி தாங்க நடந்துட்டு இருக்குது. பாவ புள்ள தனியாவே அழுதுட்டே இருந்திருக்கிறாங்க வீட்டில். நான் போன நாள் ஆச்சு, இல்லைன்னா என் தங்கச்சியோட நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? நான் போறேன், என்னை பார்த்தது அப்படியே மாலை மாலையா அழுகிறா பாவம். எனக்கே தாங்கவே முடியல சீதா, என் நெஞ்சா வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் வெத்த புள்ள மாதிரி என்ற தங்கச்சியை தோல்லையும் மார்லையும் போட்டு வளர்த்துனேன். என்ற தங்கச்சி இன்னைக்கு அப்படி கண்ணீர் விடுறா.
ஏன் மாமா அத்தை இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? அவங்களுக்கு நம்ம எதுல குறை வச்சோம்? நல்லா தானே எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்புறம் என்ன இவங்களுக்கு இவங்களுக்கு இவ்வளவு வயசாகி கூட இவங்க இப்படிதான் ஊரெல்லாம் சுத்திட்டு இருப்பாங்களா? சரி சுத்தினா சரி, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. பிள்ளைய நம்மளாச்சும் இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருப்போம்ல. இவங்க அங்க கூட இருக்கிறாங்கன்னு சொல்லி தானே நம்மளும் அம்மன் இருந்தோம். ஏன் இப்படி பண்றாங்க?
நீங்க தான் மூத்ததாரத்து பையன் சொல்லிட்டு உங்களை கண்டுக்கிறதே இல்லை. அவங்க வாட்டுக்கு அவங்க சௌகரியத்துக்கு நடந்துப்பாங்க. சாப்பிட்டானா இல்லையான்னு எதுவும் பார்க்கறது இல்லை உங்களை. சரி, உங்களை தான் அப்படி பண்றாங்கன்னு சொன்னா நம்ம அகிலாக்கன் அவங்க வெத்த புள்ள தானே, அந்த புள்ளைய பார்க்கற கூட உங்களுக்கு என்ன நோகுது? ஆமா, உங்க ஐயன் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காரா? அது சரி, பொண்டாட்டி பேச்ச கேட்கறதா, அதுக்காக இப்படியா மாமா? இருந்தாலும் உங்க ஐயன் அம்மா சரியில்லை மாமா.
எனக்கே கோவமா தான் வருது சீதா, என்ன பண்ண சொல்ற?
அது சரி, இப்போ எங்க தான் போயிருக்கிறாங்க அவங்க? எங்க போனாங்க ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
ஆ தெரிஞ்சது தெரிஞ்சது. நானும் அதுக்கப்புறம் ஃபோன் மேல ஃபோன் போட்டு ஃபோனே எடுக்கல. அதுக்கப்புறம் எப்படி எப்படியோ பிடிச்ச அப்புறம் பேசினேன்.
ஓ, பேசிட்டீங்களா? சரி சரி. அம்மா இப்போ எங்க இருக்கிறாங்களாமா?
அது ஏன் சீதா கேட்கற? அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு நீயே கோவப்படுவ.
ஏன் மாமா அப்படி எங்க தான் இருக்கிறாங்க?
அது ஏன் சீதா கேட்கற? அவங்களும் வெளிநாடெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்காக எங்கேயோ தாய்லாந்து போயிருக்கிறாங்க சீதா.
என்ன மாமா சொல்றீங்க? தாய்லாந்தா? அப்படின்னா அது எங்க இருக்குது? அம்மனி இருந்தாலே அது பக்கத்துலயா?
அட நீ வேற சீதா, அது ஏன் கேட்கற? அவங்க பிளைன் ஏறி போயிருக்கிறாங்க.
என்ன மாமா, ஏரோப்ளேன்லையா?
அட ஆமா சீதா, அவங்க அதான் அங்கெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு மாசத்துக்கு போயிருக்கிறாங்களாமா.
என்ன மாமா சொல்றீங்க? இந்த மாதிரி எல்லாம் கூட பண்ணுவாங்களா? வீட்டுல ஒரு வார்த்தை சொல்லல, ஒண்ணும் சொல்லல. மாசமா இருக்கிற புள்ளைய அங்க அம்போன்னு விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஊர் சுத்த போயிட்டாங்களா? என்ன மாமா இது அநியாயமா இருக்குது? இவங்க போறவங்க நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிருக்காங்க பாரு.
ஆமா சீதா, எனக்கே ரொம்ப கோவமா தான் வருது. என்ன பண்ண சொல்ற? நான் அங்க தாய்லாந்துல இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அது கேட்டுட்டு என்ன என்ன பேச சொல்ற? நான் ஒன்றும் பேசல. சரி, நான் புள்ளை பார்க்கறதுக்கு வந்தா புள்ளை ஊருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு வந்துட்டேன்.
அகிலா குட்டிக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் போனாங்களா புள்ள கிட்ட சொல்லிட்டு?
இல்ல இல்ல, அவளுக்குமே எதுவுமே தெரியல. அவங்க இந்த மாதிரி தான் அடிக்கடி எங்க எங்கேயோ போயிட்டு வரதாமா. நாலு நாள் வரமாட்டாங்களாமா, அப்புறம் ஒரு நாளைக்கு வருவாங்களாமா, ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பாங்களாமா, திரும்பவும் எங்கேயாச்சும் போயிருவாங்களாமா. இந்த மாதிரியே தான் அடிக்கடி பண்ணியிருக்கிறாங்க. இப்ப வேற இப்ப நீ அவங்க திரும்பி வரக்கு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஆகும். கரெக்டா மச்சான் வேற நேரத்துல வீட்டுக்கு வருவாங்களாட்டு இருக்குது. அது வரைக்கும் புள்ள அங்க தனியா தான் இருக்க மாட்டிருக்குது. நான் போன நாள் கூட்டிட்டு வந்தேன், இல்லைன்னா என்ன ஆகுறது?
இந்த கிழவன் கிழவிக்கு இருந்தாலும் ரொம்ப கொழுப்புதான் மாமா. வயசாகி கூட இவங்களுக்கெல்லாம் அடங்காம வேற எப்படி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறாங்கன்ட்டு.
அதெல்லாம் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சீதா, விட்டு தள்ளு. என்ன பண்றது? அவங்க இப்பதான் என்னமோ இளஞ்சோடிங்களாட்டம் சுத்திட்டு இருக்கிறாங்க. இப்பதான் எல்லா பக்கம் சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன பேசுறது? வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம். இப்ப பேசி நீ என்ன ஆக போகுது? சரி சீதா, நீ அகிலா கொஞ்சம் ஜாக்கிரதையே பார்த்துக்கோ சரியா? மச்சான் வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம் எதா இருந்தாலும். அது வரைக்கும் புள்ள இங்கேயே இருக்கட்டும்.
ஐயோ சரி மாமா, சரி சரி. நான் இனிமேல் பிள்ளையெல்லாம் அங்க அனுப்ப மாட்டேன். எனக்கு என்ன வேலை, நான் பாத்துக்கிறேன். ஏதோ பெத்த தாயின்னு சொல்லி தான் நான் விட்டு வச்சிருந்தேன். இந்த பொம்பளை இப்படி எல்லாம் பண்ணணும்னு எனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் பரவாயில்ல மாமா, நமக்கு ரெண்டு புள்ளைங்க இருக்கிறது, ரெண்டோட ஒண்ணு மூணுன்னு சொல்லி நான் நல்லா நல்லா பாத்துக்குவேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி சரி, நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுவீங்களாமா?
ஆ சரி சீதா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற வியூவர்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.